ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் விசுவாசம் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
Praise the Lord. இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற இந்த ஊழியத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலே தகப்பன் அன்பு என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இப்படியாய் வாசிக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல. இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு நபரும், அது தகப்பனாய் அந்த ஸ்தானத்துக்கு வந்தவர்கள், தன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் விரும்புகிற காரியத்தை, எதிர்பார்க்கிற காரியத்தை, ஒருவேளை இப்படி நான் சொல்றேன் உங்களுக்கு, காலையில வீட்டை விட்டு அவர் வேலைக்கு புறப்பட்டு போறாரு தகப்பன். அந்த தகப்பன் போகும்போது அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி புள்ள, ஒரு நாலு அஞ்சு வயசு இருக்கிற புள்ள, அப்பா சாயங்காலம் வரும்போது எனக்கு இந்த கேக்கு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அந்த குழந்தை ஆசையா சொல்லி அனுப்புதுன்னா, நல்லா கவனிங்க. அந்த தகப்பங்கிட்ட ஒருவேளை பைசா இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த வேலையை விட்டு வரும்போது, அந்த பேக்கரியை கிராஸ் பண்ணும்போது நிச்சயமா நான் சொல்றேன், அந்த குழந்தை சொன்ன அந்த வார்த்தை அந்த தகப்பனுடைய இருதயத்துல நிச்சயமாக தொனிக்கும். பைசா இருக்குதோ இல்லையோ, அப்படி ஆகிலும் தன்னுடைய குழந்தைக்கு அதை வாங்கிட்டு போனோம், இல்லைன்னா போன உடனே அது ஓடி வந்து கையை பார்க்குமே, பைய பார்க்குமே, அந்த ஒரு தத்தளிப்பு தவிப்பு அந்த தகப்பனுக்குள்ள இருக்கும். அந்த தகப்பன் அந்த பிள்ளை மீது வைத்திருக்கிற அந்த பாசத்தினுடைய அடையாளம் தான் அது. அதுபோல இந்த வேளையில இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய பிள்ளைகளே, என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் நாம் அப்பன் இயேசு ஐயாவுக்கு, இயேசு தகப்பனுக்கு நம்மெல்லாம் பிள்ளைங்க மாறி, அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொன்னாரே, அதிகாலையில நம்ம ஜபத்துல நம்முடைய தகப்பன் கிட்ட நம்ம ஜபத்துல அங்கலாய்த்து கேட்கிற அந்த காரியத்தை அவர் கவனிப்பார். அவர் கூர்ந்து கவனிப்பார். அவர் கவனித்து அந்த காரியத்திலே நமக்கு நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும், ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும், ஒரு மகிமையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவர் வாஞ்சையோடு இருப்பார். யாருக்கு அந்த காரியம், யாருக்கு அந்த ஆசீர்வாதம்னா, தகப்பன் தன் பிள்ளைக்கு. இந்த வார்த்தை இப்படியா சொல்லப்படுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு. அப்போ அந்த தகப்பனுக்கும் தன் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு, அந்த அன்பு, அந்த ஐக்கியம், அந்த புரிதல், அந்த பாசம் எப்படி ஒரு ஐக்கியமா இருக்கிறதோ அதுபோல அந்த இயேசு சுவாமிக்கும் நமக்கும் அந்த அன்பின் ஐக்கியம் இருக்கணும். அந்த ஜெப வாழ்க்கை இருக்கணும், அந்த தேவ பயம் இருக்கணும், அந்த பரிசுத்தம் இருக்கணும். அப்படி நமக்குள்ளே இருக்கும் என்றால் வசனம் இப்படியாய் முடிகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். அந்த தேவ பயம் நமக்குள்ளே இருக்கும் என்றால், அந்த வசனத்தின் மீது இருக்கிற அந்த பயம் நமக்குள்ளே இருக்கும் என்றால், தகப்பன் சொன்ன வார்த்தை இது நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்கிற அந்த தேவ பயத்தோடு நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய நடக்கையும் இருக்கும் என்றால், நிச்சயமாக சொல்லுகிறேன், அந்த தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி கவனமாய் அந்த கேட்ட அந்த காரியத்தை வாங்கி கொண்டு வருகிறாரோ அதுபோல பரம தகப்பன் இந்த பரலோகத்திலிருந்து நாம் ஜெபிக்கிற இந்த விண்ணப்பத்திற்கு, நாம் எதிர்பார்க்கிற இந்த காரியத்தில நிச்சயமாக இறங்கி அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீங்கள் அந்த தகப்பனுக்கு பிள்ளைகளாய் நீங்கள் உண்மையாய் அன்போடு அவருடைய வார்த்தையை கேட்டு தேவ பயத்தோடு அவருடைய மனம் சந்தோஷப்படுகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்றால் நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். உங்கள் வாழ்க்கையிலே அவர் இறங்குவார். உங்கள் குடும்பத்துக்காக அவர் இறங்குவார். உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அவர் இறங்குவார். இறங்கி கிரியை செய்வார். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாயிருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Thank you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். நம்முடைய ஊழியக்காரர் அருமையான ஒரு வார்த்தை நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். எனக்கன்பானவர்களே, இந்த வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தரும் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். பயந்தவர்களுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் சற்று கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே நாம் பயப்படுகிற சூழ்நிலையை குறித்து நீங்கள் யோசிக்க வேண்டும். தகப்பனுக்கு பிள்ளைகள், தாயாருக்கு பிள்ளைகள், கணவனுக்கு மனைவிக்கு, இப்படி அடுக்கி கொண்டு போகலாம். ஆனாலும் தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், பயப்படுகிறவர்களுக்கு அவர் இறங்கி அநேக காரியங்களை செய்கிறார். பயப்படுகிற உனக்கு அவர் தம்முடைய ரகசியங்களை அறிவிக்கிறார். பயப்படுகிற உனக்கு அவருடைய பாதுகாப்பை அனுப்புகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நீங்கள் அவருக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு பயந்து நடக்கிற ஒரு பிள்ளைகளாய் காணப்படுவீர்களானால், நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை உயர்த்த அவரால் கூடும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதற்காகவே நம்முடைய இயேசுவானவரும் இந்த பூமியிலே கொடுக்கப்பட்டு அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய சொந்த ரத்தத்தை சிந்தியிருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.